கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சந்திர பகவான் பொதுவாகவே மனோகாரகன்னு சொல்லுவோம். மகிழ்ச்சி இருந்தால் வாழ்க்கை, கலைத்திறமை, செல்வம், புகழ், நல்ல பிள்ளைகள், நல்ல மனநலம், எல்லா விதங்கள்லையுமே ஒரு மாதிரி செழிப்பாக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னா சந்திர பகவானினுடைய அனுகிரகம் தேவை. ஸோ இவரை அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் அதிபதினாவே கடக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க மற்றவங்களை வந்து பேசி மயக்கணும், ஏதாவது செயல்பாடுகளை வந்து ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல மற்றவங்களுக்கு தன்னால் ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா நம்ம நிலாவை பார்த்து யாருங்க வந்து ரசிக்காத ஆட்கள் யாராவது இருக்காங்களா? அந்த போல தான் அழகு, பேரு, புகழ் எல்லா திறமையும் இருந்தாலும் கடகராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம் எப்படி சந்திர பகவான் ஒரு 15 நாள் வந்துட்டு வளர்றதும் 15 நாள் தேயறதுமா இருக்கார். அதே போல தாங்க எப்போ இவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, எப்போ இவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. இவங்களுக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதனால தான் கடகராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மனசு அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து திருப்தி அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சே என்ன சொல்கிறது, நலிஞ்சு போன ராசின்னா அது கடகராசியை சொல்லலாங்க. கடகராசி அப்படின்னாவே என்ன தெரியுங்களா? தியாக உள்ளவங்க. அம்மாவுடைய மனசு தான் வந்து கடகராசி. அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், வயசானவங்களாக கூட இருக்கட்டுங்க. பெரிய பெரிய அதிகார தோரணை, அதிகார பதவியில் உக்காந்துருந்தாலுமே கடகராசிக்காரர்கள் கிட்ட அந்த என்ன சொல்லுவாங்க, பாவம் பார்க்கறது இந்த வேலை வந்துட்டு கடகத்துக்கிட்ட இருக்கும். அவங்க பாட்டுக்கு ரோட்டில் போயிட்டுருப்பாங்க. திடீர்னு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து வருத்தப்படுறதை பார்த்துட்டாங்க அப்படின்னா போதும், அப்படியே மனசு வந்து உருகி போயிடும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மனம் உருகி போகக்கூடிய கடகராசின்னு தாங்க. உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இலகன மனசு. இது எல்லாருமே வந்துட்டு பயன்படுத்திக்குவாங்க. எல்லாருமே உங்களால் நல்லா இருப்பாங்க. ஆனால் உங்களால் நல்லா இருக்க முடியாதுங்க. போட்டி, பொறாமை, அடடா இவன்லாம் நல்லா இருக்கானா, இவன்லாம் நல்லா இருக்காளா அப்படின்னு சுற்றியும் முத்தியும், ஏன் உங்கள் கூட பிறந்தவங்களா கூட இருக்கட்டுமே, எல்லாருக்கும் உங்கள் மேலே வந்து ஒரு கண்ணு இருந்துட்டு தாங்க இருக்குது. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? கண் திருஷ்டியாகவே கவலைப்படக்கூடிய ராசி கடகராசி. எல்லாருக்கும் நல்லது நினைப்பாங்க. ஆனால் சத்தியமாக இவங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாதுங்க. சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுறாங்க. ஜலராசி இவங்க. ஸோ பாசம் மிகுதி அதிகம், புரியுதுங்களா? தாய் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்க நினைப்பாங்க. மனசுனா தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்க. வெள்ளை மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வெள்ளை மனசு பிள்ளை குணம். ஓகேவா?
அமைதியான குணம்னு நினைப்பாங்க. அமைதியாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. தெய்வத்துக்கிட்ட போய் வழிபாடு, 1 கோடி ரூபாய் கையில் கொடுத்தா கூட அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னா சுயநலமாக சிந்திக்க தெரியாதுங்க. ஸோ இதை வச்சு நம்ம யாருக்காவது உதவி பண்ண முடியுமா, அப்படி இவ்வளவு கொஞ்சமாக போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த போதும் அப்படிங்கிற அந்த கொஞ்சத்தை கூட மற்றவங்க யாருக்காவது தேவை இருந்தால் அதை விட்டு கொடுக்கறதுக்கு தயங்காதவங்க இந்த கடகராசிக்காரங்க. தன்னலம் இல்லாமல் வளர்ச்சி, தனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதையும் எல்லாத்தையுமே கொடுத்தாலும் கடகராசி எடுக்கக்கூடிய பேரு புகழ் என்ன தெரியுங்களா? சுயநலவாதி. பெருசாக கொடுத்துட்ட இப்படி மற்றவங்க கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாமல் இவங்களால் ஒட்டுமொத்த வாழ்க்கையை சுரண்டிக்கிட்டு நல்லா இருந்தும் இவங்களை வந்து தூத்தக்கூடிய ஆட்கள் பல பேர். பல துரோகங்களை பல வகையில் சந்தித்து கண்ணீராலேயே ஒவ்வொரு நாளும் கடந்து வரக்கூடிய ராசியிலும் கடகராசி தாங்க. இவங்களுக்கு அழகு இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது, திறமை இருக்குது, எல்லாமே இருந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா இவங்களுக்கு அலைப்பாயக்கூடிய மனசுங்க. இவங்க வந்து இவங்களுக்கு கட்டுப்படுத்த தெரியாது, புரியுதுங்களா? அதாவது மனம் போன போக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க நடந்துக்குவாங்க. இப்போ யோசிப்பாங்க, இந்த வேலை இன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சமயத்தில் மற்றவங்க யாராவது ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருப்பாங்க இல்லையா, அவங்க சிறப்பாக செய்யாமல் வேணும்னே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். அதை பார்க்கக்கூடிய கடகம் என்ன செய்யணும், ஏன்டா இப்படி பண்ணுறாங்க, அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருமே, அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேலை வெட்டியெல்லாம் அப்படியே போட்டுட்டு அவங்களுக்கு உதவிக்கு செய்ய போயிடுவாங்க. கடகராசி பெரும்பாலும் கஷ்டப்படுறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் காரணம் என்ன தெரியுங்களா? மற்றவங்களுக்காக மெனக்கடுறது, மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது. இதனால மட்டும்தான் கடகம் கஷ்டப்படுது. இது இல்லைன்னு கடகராசிக்காரங்க மறுக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி இவங்களே நினச்சாலும் அந்த மனசை வந்து மாற்றிக்கவே முடியறதில்ல. இவங்க நினைப்பாங்க, நம்ம இனிமேல் சுயநலமாக இருக்கணும், அவங்கள எல்லாம் வந்து இப்படி நடந்துக்கணும், நடத்துங்க, அப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, அப்படி எல்லா இடத்துலையும் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க, அதாவது ஜோதிட ரீதியாக எல்லா கிரகங்களுமே தொடர்ந்து வந்து நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நவ கிரகங்களினுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 30 நாளைக்கு ஒரு முறை, அதாவது அந்த மாதத்துக்கு ஒரு முறை இடம் மாறுறது. அதை பொறுத்து தான் வந்து தமிழ் மாதமே நமக்கு கணக்கெடுக்கப்படுது இல்லைங்களா? அதே மாதிரி சந்திர பகவான் 2.5 நாள், 2 நாள், 6 நாள், 6 மணி நேரம் கரெக்டாக சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் 1.5 மாதம் 45 நாள்லேருந்து 60 நாள் எடுத்துக்குவாருங்க. புதன் பகவான் 30 to 45, குரு வருஷத்துக்கு ஒரு முறை, சுக்கிர பகவான் 25 to 30 நாட்கள், அதாவது ஒரு மாதம் சனி பகவான் 2 வருஷம், ராகு கேது பகவான் 1.5 வருஷம், கேது பகவான் 1 வருஷம். ஸோ 18 மாதங்கள். இப்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடத்தை மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க.
புதன் அந்த இடத்துல சூரிய பகவான் சனி பகவானினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுதுங்க. இதோட இந்த யோகத்தை ஏன் நம்ம இவ்வளவு பெருசாக பேசுகிறோம் அப்படின்னா 30 வருஷங்கள் கழிச்சு தாங்க இந்த சூரியனும் சனி பகவானும் சேர்ந்திருக்காங்க. இந்த சக்தி வாய்ந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது 3 தசாப்தங்களும் உருவாகி இருக்கு. ஸோ இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை உருவாக போகுது. அது எந்தெந்த இடங்கள்ல சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது, தொழில் எப்படி சிறப்பான மாற்றத்தை கொடுக்க போகுது, வேலையில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, குடும்பத்தில் என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். மதிப்பு மரியாதை புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னா முடிக்கவே முடியாத வேலைகளை கூட சரியாக முடிக்கிறதுக்கு சிறந்த காலமாக இருக்கும். உங்களுடைய தலைமைத்துவத்திறன், நிர்வாகத்திறன் எல்லாமே வலுவாக இருக்க போகுது. அதே மாதிரி பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து லாபத்தை பெறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகங்க. புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்கும் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இதில் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதுங்க. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்க போகுது. திடீர் பணவரவு, தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சி, புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய ஆஃபீஸ், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கிடைக்க போகுது. கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலதிகாரிகளே உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. நிறைய புதிய விஷயங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய நிதிநிலை நல்லா வலுவாக இருக்கிறதுனால பெரிய தொகையை சேமிக்க முடியும். குடும்ப வாழ்க்கையிலையும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட தரமான நேரத்தை செலவழிக்க போகிறீங்க. ஆரோக்கியமான உரையாடல் வந்துட்டு கடகராசினோட வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கும். கடந்த கால பிரச்சனை கூட இப்போ முடிவுக்கு கொண்டு வர போகிறீங்க. இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு பொற்காலத்தை அளிக்க போகுது. இந்த யோகம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான விஷயங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது. எந்த வேலை வேணால் முடிக்க முடியாமல் நீங்கள் போட்டு வச்சுருக்கலாங்க. ஒரு வீடு கட்டுற வேலையாக இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் தொடங்குற வேலையாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வேலையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலைகள் எல்லாமே இப்போ சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. குறிப்பாக சட்ட சிக்கல்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்குங்க. இதோட வியாபாரிகள் பார்த்திங்க அப்படின்னா பெரிய லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் எல்லாமே இப்போ கிடைக்குங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கிறதுனால, நல்லிணக்கம் நனைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. முழிச்சுக்கிட்டே இருந்தீங்க, உயர்வே இல்லை, ஆனால் உழைப்புக்கேற்ற உயர்வும் வெற்றியும் இப்போ உங்களை தொடரப்போகுது. அதே மாதிரி காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கைக்குரியதாக மாறப்போகுது. உங்களுடைய மனைவி அல்லது காதலி உறுதுணையாக ஆதரவு கொடுப்பாங்க. மொத்தத்தில் நம்பிக்கையோட உற்சாகத்தோட நீங்கள் முன்னேறதுக்கான சிறப்பு நேரமாக இந்த நவபஞ்சம ராஜயோகம் அமைய போகுதுங்க.
இந்த நவபஞ்ச ராஜயோகம்னு சொல்கிறியேம்மா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நவ அப்படின்னா ஒன்பதுங்க. ஒன்பதாம் வீட்டின் அதிபதி அஞ்சாம் வீடு, பஞ்சமம் அப்படின்னா அஞ்சாம் வீட்டோ அதிபதியுங்க. நல்ல இடத்துல இணையறதுனால உருவாகக்கூடிய ஒரு பெரிய யோகம் தாங்க இந்த நவ பஞ்சம ராஜயோகம். இப்போ கன்னி ராசியில் சனி அமைதி, தாமதம், கட்டுப்பாடு, சூரியனை பொறுத்த வரைக்கும் அதிகார மதிப்பு. ஸோ ரெண்டு பேருடைய இணைவு அப்படிங்கிறது ஒரு அரிதான நிகழ்வுங்க. கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி வந்துட்டு உங்களுக்கு மூன்றாம் பாகம். ஸோ மூன்றாம் பாகம் அப்படிங்கிறது துணிவு, முயற்சி, உடன்பிறப்புகள் இது தொடர்பான இடங்க. சனி சூரிய பகவானினுடைய இணைவு அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ மன வலிமையை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய பெரும் சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் எல்லாமே உயரப்போகுது. உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க.
கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கடக ராசிக்காரங்க கடந்த காலங்கள் வரைக்கும் ரொம்பவே மோசமான நிலையில் இருந்திருப்பீங்க. இவ்வளவு அவ்வளவு நல்லா சொல்ல முடியாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் இவங்க சந்தோஷத்தை உணர்ந்தாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே இவங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நிமிஷம் நம்ம சிரிச்சிட்டோம், அடுத்தது எத்தனை நிமிஷத்துக்கு அழ போகிறோன்னு தெரியல. ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தை காலத்தை மட்டுமே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆரம்ப காலம் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கும். இப்போவோ சொல்கிறேங்க, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு நிரந்தரம் இல்லை. எப்பவுமே கடன் பிரச்சனை, எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்கிறதுனாலேயே நிறைய சிக்கல்களை எல்லாம் மாட்டியிருப்பீங்க. தாய் உள்ளம் அப்படின்னா கடகம்தாங்க. தியாகிங்க. தன்னை எரிச்சுக்கிட்டு தன்னால் மற்றவங்களுக்கு ஒரு உதவி நடக்குது அப்படின்னா கூட எரிச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாதவங்க. இவங்களுக்கு யாருக்கிட்டேயும் பாகுபாடு பார்க்க தெரியாது. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே தெரியாது. நிறைய இடங்கள்ல பல துரோகிகளை நல்லவங்களை நம்பி ஏமாந்துருப்பாங்க. இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு பதட்டத்தோடையே தான் வாழ்க்கை நிலை போய்கிட்டு இருக்கும். இவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடடா அப்படியா, நான் ஒரு நாள் கூட இவங்கள சொல்ல முடியாது. ஆனால் இவங்களால மற்றவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட நிறைஞ்சிருக்கும். கடகராசி ஒரு பிள்ளைக்கு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பம் ரொம்ப உயர்வான நிலைக்கு போகும்.
யாரால? அந்த பிள்ளையால். அதே மாதிரி இந்த பிள்ளைகள் ஓடுற நீரோட மாதிரி தாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த உயர்வை இவங்களுக்காக வச்சுக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்காக உயர்வாக இருப்பாங்க. அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, குடும்பத்துக்காக, கூட பிறந்தவங்களுக்காக, கட்டிக்கிட்டவங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, இப்படியே தாங்க இவங்க வாழ்க்கை நிலை. மற்றவங்களை சார்ந்து வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு தீக்குச்சி ஒரு தீப்பந்த மாதிரி தன்னை எரிச்சுக்கிட்டு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. கடகத்திற்கு இத்தனை காலம் வந்துட்டு பெருத்த போராட்டம் கடந்த காலத்துக்கு அப்படியே நேர்மாறாக வருதுங்க. எவ்வளவு கஷ்டத்தினால அடிமட்டத்துக்கு போனீங்களோ அந்த அளவுக்கு உயர்வான நிலைக்கு வரப்போறீங்க. உயர்ந்த உள்ளம் கொண்ட உங்களுக்கு உயர்ந்த நிலை இப்போ வந்து காத்துக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் எல்லாமே இப்போ சாதனைகளாக மாறப்போகுது. சுருக்கமாக சொல்லணும்னா 100க்கு 100% கடகராசிக்கு உங்களுக்கான நாட்களாக அதிர்ஷ்டத்தை மட்டுமே அள்ளி கொண்டு வந்திருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்குதுங்க. சுருக்கமாக சொல்கிறேங்க, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே அதனால் கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி குறிப்பாக சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமாக இருக்குங்க. குரு என்ன பண்ண போகிறாரு? குருவை பொறுத்த வரைக்கும் பல இக்கட்டான சூழல்ல இருந்து உங்களை காப்பாற்றி எடுக்க போகிறாருங்க. தொழிலில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். நீங்களே வேற தொழில் மாற்றலாமா அப்படின்னு நினச்சாலும் சரிங்க, பண்ணலாம். குரு வந்து லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணுறதுனால இந்த காலகட்டத்தில் கடன்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு குறைஞ்ச பண வருமானம் இருந்தாலும் சரி, திடீர்னு பண வரவு வரும், கடன் பிரச்சனை வரும், சுத்தமாக தீர்த்துருவீங்க. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே தீர்றதுனால வருமானம் வந்துட்டு சேமிப்பாக மாறுங்க. குறிப்பாக இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கடகராசியினுடைய எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை நேரடியாக மோத முடியாதுங்க. மறைமுகமாக தாக்கலான்னு முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அதுவும் முடியாதுங்க. பயமே கிடையாது. கடகராசி காலில் விழுந்தாலும் நீங்கள் காலிதாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஆபத்து உங்களுக்கு, அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஆபத்து உங்கள் எதிரிகளுக்கு. ஓகேங்களா? கஷ்ட காலம் எல்லாம் இனி முடிஞ்சுதுங்க. இனி உங்களுக்கு வந்துட்டு நல்ல காலம்தான், பயப்பட வேணாம். கடகத்துக்கு வந்து குரு பார்க்கறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி எல்லாம் பயமுறுத்தி இருப்பாங்க, தேவையே இல்லைங்க. 6ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது வித்தியாசமான ராஜயோகங்களை ஏற்படுத்துவாருங்க. அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பிரிஞ்ச தம்பதிகள் கூட ஒன்று சேருவீங்க, சங்கடங்கள் விலகி சந்தோஷங்களை பெறுவீங்க, நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. கடகத்துக்கு வந்துட்டு பயணம் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் தான் உதவி இல்லையா? தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக அமைய போகுதுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வேறு இடத்துக்கு மாற்றணுன்னா மாற்றலாம். வெளியூரில் போய் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஏற்றமான காலம்ங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாரு. அரசு வேலைக்காக வாய்ப்புகள் உண்டாகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணம் தொடர்பான காரியங்கள் சுமூகமாக முடியுங்க. ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த பண பிரச்சனையை வந்துட்டு ரொம்ப முடியாமல் இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை சரி பண்ணுவீங்க. இடம் மாற்றுவீங்க. தொழில் மாற்றம் ஏற்படும். லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. அதுவோட ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்டதை கொடுப்பாருங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நடக்கும். என்னடா குறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ராகுவும் கேதுவும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லதை பண்ண போகிறாங்க. இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஷ்டமத்து ராகுவாக இருக்கிறதுனால மறைமுகமான குபேர யோகங்களை வாரி வழங்க போகிறாரு. பணம் யாரிடத்தில் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை உங்களுக்கு தெரிய வைப்பார். மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. குறிப்பாக கேது பகவானால் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்குங்க. சமுதாயத்தில் உயர் பதவிகளில் இருக்கவங்க கிட்ட உங்களுக்கு அறிமுகமானவங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் ரீதியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. ஒட்டுமொத்தத்தில் ராகு கேது பயிற்சி இனி வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடடா அப்படிங்கிற வாழ்க்கையை விட அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமோகமான காலகட்டம்ங்க கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி சமயோகிய புத்தியை பயன்படுத்தி நீங்கள் அடக்கி ஆள்றவங்க. தும்பப்பூ சிரிப்புக்கு சொந்தக்காரங்க, துடிப்பான செயலுக்கு சொந்தக்காரங்க. நம்பி வந்தவங்களை ஒருபோது கைவிட மாட்டீங்க. கடகம் அப்பேற்பட்ட உயர்ந்த குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் முடங்கி போனவங்களை வந்துட்டு தட்டி எழுப்புதுங்க. எழுந்திரு தம்பி அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் புது நம்பிக்கையும் பிறக்குதுங்க. புதிய திட்டங்களை நிறைவேற்றுவீங்க. ஒத்து வராத, உதவாத, உண்மை இல்லாத உறவுகளை எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ள போறீங்க. புதியவர்களினுடைய அறிமுகம், வேலை சுமை குறையும், வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்குது. சில காரியங்களை போராடி முடிக்க முடியாமல் தவிச்சு நீங்கள் இப்போ வந்து தொட்டதெல்லாம் வெற்றி. பிரபலங்கள் எல்லாமே உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்களுடைய அறிமுகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பழைய கடன்களை எல்லாம் அடைச்சிருவீங்க. ஊர் பொதுமக்கள் காரியங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுடைய தலைமையில் நடக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள், இடமாற்றங்கள் இது எல்லாமே மறைய போகுதுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பேச்சு தான் அதிகமாக கேட்பாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டில் அமர்றாருங்க. திடீர்னு பண வரவு இருக்குது. ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி ஒரு நிலை. இப்போது உற்சாகமாக செயல்பட போகிறீங்க.
தீவிரமாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நிரந்தரமான வேலை அமையும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் அன்பும் ஆதரவும் பெருகும். சொல்லப்போனால் அடகுல இருந்த நகையை கூட இப்போ மீட்டுருவீங்க. சித்தர்கள் மகான்களினுடைய ஆசி கிட்டுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வாரிசு இருக்கு, திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருந்திருக்குங்க இத்தனை காலமாக. ஆனால் திருமண யோகம் கைகூடி வந்திருக்கு. உறவுக்காரர்கள் அன்பு தொல்லை செய்வாங்க. வங்கியில் நீங்கள் கேட்ட கடன் உதவி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு உதவினா நீங்கள் போய் கேட்கவே வேண்டாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்க, தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. விலை உயர்ந்த ஆபணங்கள், ரத்தினங்கள் எல்லாமே வாங்கக்கூடிய காலகட்டங்க. பழைய வீட்டை வந்து நல்ல விலைக்கு விற்றுட்டு புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. தாயாருடைய உடல்நிலை சீராகும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். என்னென்னா சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. முன்கோபம் கூடாது, பதட்டப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் உங்களுடைய யோசனையை வெளிப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒளிவு மறைவே கிடையாது. வெளிப்படையாக தன்மை இருக்கிறதுனால நிறைய பேர் உங்களுடைய கஷ்டத்தையும் சரி, உங்களுடைய வருமானத்தையும் சரி, உங்களுடைய சூழலையும் சரி அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். எல்லா விதங்கள்லையும் கடகம் வந்து கவனமாக இருக்கணும். என்னம்மா இப்போ தான் சொன்னேன், எங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது ஆஹா ஓஹோன்னு இப்போ கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா நல்ல நேரத்தில் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அமிர்தமே ஆனாலும் அளவாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல நேரத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன அலட்சியம் கூட நம்மளோட ஒட்டுமொத்த நன்மையுமே கெடுப்பலனாக மாற்றிடும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தாங்க அமைய போகுது. வரக்கூடிய சந்தர்ப்பங்களை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு உங்கள்